ஹாய் எவ்ரிஒன், நான் உங்கள் Thangam Tex அபிராமி தாங்க பேசுகிறேன். இன்றைக்கி நான் ஒரு பாரம்பரியமான சேலை தாங்க கொண்டு வந்திருக்கேன். வாழைநார் பட்டு சேலை. இந்த சேலையோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த சே சாரீஸ்லாம் வாங்கிக்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த saree collections பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க சாரீஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர் saree மாதிரி தாங்க. சூப்பரான ஒரு த்ரெட் புட்டா கான்செப்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் the saree க்யூட்டான ஒரு புட்டாஸ் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. க்யூட்டான ட்ரெடிஷ்னல் டிசைனில் உங்களுக்கு மயில் புட்டா கான்செப்டில் த்ரெட்டிங் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா பல்லு வா வேற லெவல் பல்லு. சூப்பரான ஒரு ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பல்லுலேயும் உங்களுக்கு சூப்பரான ஒரு மயில் புட்டா கான்செப்ட்ல எல்லாமே த்ரெட் ஒர்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு எல்லா சாரீஸும். உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் ஆரஞ்சு கலர்லேயே உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். இது வந்து ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் மெட்டீரியல்ல உங்களுக்கு சூப்பர் சாஃப்டியா இருக்கும். ப்ளஸ் வெயிட்லெஸ், பயங்கர வெயிட்லெஸ்ஸாக இருக்கு இந்த சாரீஸ்லாம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த சாரீஸ்லாம் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போகிற saree வா ஒரு சூப்பரான கிரே கலர் saree தாங்க. கிரே கலருக்கு உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பரா இருக்கு கலர் மெட்டீரியல்லாம் செம்மையா இருக்கு இந்த saree. சூப்பரான ஒரு கிரே கலர் saree தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரிலையும் உங்களுக்கு சூப்பரான குட்டி குட்டி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு மயில் புட்டா கான்செப்டும் இங்க கொடுத்துருக்காங்க. இந்த சாரியில உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர் கிரீன் கலர் பல்லு பிளஸ் உங்களுக்கு பிளவுஸும் சேம் அதே கிரீன் கலர்லயே வந்துடும். நீங்க பார்த்தாலே தெரியும் அப்படியே ஒரு மினுமினுப்பு அந்த மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. சூப்பரா இருக்கு இந்த saree. அவ்வளோ அழகான ஒரு சாரிக்கு சூப்பரான புட்டாஸ் கான்செப்ட்லயும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வேற லெவல் கலெக்ஷன். எல்லா சாரீஸும் அவ்வளோ அல்டிமேட்டா இருக்கு இந்த சாரீஸ்லாம். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree வா ஒரு சூப்பரான லைட் ஒரு பீச் கலர் saree தாங்க. பீச் கலருக்கு உங்களுக்கு லைட்டான ஒரு லைட் ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு இந்த சாரியோட பல்லு வந்துடும். பல்லு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு. எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கிங்ல தாங்க கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அழகான ஒரு saree collections தான் பார்த்துட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு ஆல் ஓவர் the saree உங்களுக்கு குட்டி குட்டியான புட்டாஸ் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு saree. Super light orange கலர்ல உங்களுக்கு பார்டரும் வந்துடும். பிளஸ் பல்லு அண்ட் பிளவுஸ் பார்த்தீங்கன்னா லைட் ஆரஞ்சு கலர்லேயே வந்துடும். அழகான ஒரு saree தாங்க இந்த saree. சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? எல்லாமே லைட் வெயிட் saree. இது வந்து ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷனுக்கு, கல்யாண ஃபங்க்ஷன் கூட கட்டுற மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு saree தான். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பிளஸ் ஷிப்பிங்க்கு இந்த சாரீஸ்லாம் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் saree வா இதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. மயில் புட்டா கான்செப்டுக்கு ஒரு மயில் கிரீன் கலர்லயே உங்களுக்கு saree கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் ஒர்க் தாங்க இது. ட்ரெடிஷ்னலான கலர், ஒரு குங்கும கலர் saree கொடுத்துருக்காங்க. அவ்வளோ சூப்பர் சூப்பரா இருக்கு இந்த saree. சூப்பரா இருக்கு. நான் வந்து ஃபுல்லாவே உங்களுக்கு வியூ காட்டிடுறேன். அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. Material வேற லெவல் சாஃப்ட் மெட்டீரியல் இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது ப்ரீமியம் சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் தான். இது பாத்தீங்கன்னா பல்லு வேற லெவல் இருக்கு பாத்தீங்களா. கலர் தாங்க இதுல அல்டிமேட்டா இருக்கு. உங்களுக்கு பாடி பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மயில் கான்செப்ட்ல கொடுத்துருக்காங்க. பாடியிலையும் குட்டி குட்டி புட்டாஸ் கான்செப்ட்லயும் கொடுத்துருக்காங்க. மயில் கிரீன் கலருங்க. சூப்பரா இருக்கு இந்த saree. அவ்வளோ அழகா இருக்கு. எனக்கு பர்சனலி இந்த கலர் இந்த saree ரொம்ப ரொம்ப ரொம்பவே பிடிச்சிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree, wow, செம்ம saree. எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு பிங்க் கலர் saree தாங்க. பிங்க் கலருக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு இந்த saree. எனக்கு வந்து வெயிட்லெஸ் saree தான் மஸ்ட்டு. வெயிட்லெஸ் saree தான் ரொம்ப ரொம்ப முக்கியமே. எனக்கு வெயிட்டான சாரியே வேண்டாம், அதுவும் பட்டு மெட்டீரியல் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த saree ரொம்ப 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 ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான saree தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாரிலையும் குட்டி குட்டியான புட்டாஸ் வச்சு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அழகான கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லுவும் வந்துடும். பிளஸ் பிளவுஸும் ஒரு சூப்பரான டபுள் ஷேட் பிளவுஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு பிங்க் கலர்லயும் கிரீன் கலர்லயும் அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் வந்துடும். நெக்ஸ்ட் நான் பார்க்க போற saree, வா வாவ், செம்ம சாரீங்க. ஒரு சூப்பரான ஒரு பாசப்பச்சை கிரீன்னு சொல்லலாம். பாசப்பச்சை கிரீனுக்கு உங்களுக்கு டார்க் கிரீன் கலர்ல பல்லு வந்துடும். சூப்பர் கான்செப்டுங்க. எல்லா பார்டருமே ஒரே மாதிரி இருக்காது, கண்டிப்பா வேற வேற டிசைன் கொடுத்துருக்காங்க. டிசைன்லாம் வேற லெவல் அல்டிமேட் டிசைன் தான். இந்த சாரியில உங்களுக்கு பாத்தீங்கன்னா செம்ம அழகான ஒரு கான்செப்ட்ல தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வேற லெவல் டிசைன். பல்லு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சாரி பார்டர் பாத்தீங்கன்னா குட்டி குட்டியான மயில் கான்செப்ட். மயில் பாத்தீங்கன்னா வரிசையா மயில் பிளஸ் அந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியான புட்டாசும் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பிளவுஸ் பாத்தீங்கன்னா பிளவுஸும் உங்களுக்கு அழகான ஒரு எந்த மாதிரி ஒரு கொடி மாடல் டிசைன் பிளஸ் மயில் டிசைன் இந்த மாதிரி அழகான த்ரெட் ஒர்க்கிங்ல கொடுத்துருக்காங்க. த்ரெட்டுமே உங்களுக்கு ஒரு கோல்டன் ஜரி மாதிரி ஒரு லுக் கொடுக்கும். அவ்வளோ அழகா இருக்கு அந்த saree. சூப்பரான ஒரு ஒரு டபுள் ஷேட் கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பிளவுஸும் வந்துடும். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங். எந்த சாரீஸ் வேணுமோ சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் saree, wow wow, செம்ம ஒரு பிங்க் கலர் saree தாங்க. பிங்க் கலர் பிங்க் கலர்னா ஒரு ஒரு டார்க் பிங்க் கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அப்படியே மினுமினுப்பான ஒரு saree, soft material, சூப்பரான ஒரு பல்லுவன் பிளவுஸும் வந்துடும் உங்களுக்கு இந்த சாரீக்கு.
ஒரு அழகான saree தாங்க இந்த saree. பார்த்தாலே தெரியும் அவ்வளோ அழகா இருக்கு இந்த சாரீஸ்லாம். சூப்பரான ஒரு saree, சூப்பரான ஒரு பல்லு ப்ளஸ் பிளவுஸும் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு டபுள் ஷேட் பிளவுஸும் வந்துடும். ஒரு கிரீன் வித் பிங்க் கலருக்கு உங்களுக்கு பிளவுஸும் வந்துடும். இந்த saree பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு தாங்க நம்ம வாழைநார் பட்டு சீலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எல்லா சேரீயுமே ரொம்ப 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 அருமையா இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கு. இந்த சீலையெல்லாம் ரொம்ப ரொம்ப வாண்டடாக கேட்டுட்டே இருந்தீங்க, வாழைநார் பட்டு சீலை வேணுமா வேணும் வேணும்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் படிச்சதுனால தான் இந்த சேலையெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. கண்டிப்பா உங்க ஆர்டர் டீ டக்குன்னு பிளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சீலை பார்த்தீங்களா, வாவ், செம்ம ஒரு dark sky blue colour saree தாங்க. டார்க் ஸ்கை ப்ளூக்கு உங்களுக்கு ரெட் கலர்ல பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். சூப்பரான ஒரு saree தாங்க. உங்களுக்கு ஆல் ஓவர் the saree குட்டி குட்டியான ஒரு புட்டாஸ் வந்துடும். உங்களுக்கு பல்லுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மயில் புட்டா கான்செப்ட்ல அழகா கொடுத்துருக்காங்க. சூப்பரான மயில் புட்டா டிசைன்லேயே உங்களுக்கு all over the saree sorry பல்லு வந்துடும். பல்லுவும் பாத்தீங்கன்னா ஒரு லைட் ஆரஞ்சு கலர்ல கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிளெயின் பிளவுஸ் பிளஸ் பார்டரும் வந்துடும். அழகான ஒரு மினுமினுப்பான ஒரு saree தாங்க பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் saree செம்மையான ஒரு மாம்பழ எல்லோ கலர் saree தாங்க. மாம்பழ எல்லோக்கு ஒரு சூப்பரான மேட்சிங்கான கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். பார்டரும் சேம் அதே கலர்லேயே வந்துடும். சூப்பரான saree collection தான் பார்த்துட்டு இருக்கோம். சீக்கிரமா உங்க ஆர்டர் மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. இந்த saree பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மாம்பழ எல்லோ கலர் saree தாங்க. அவ்வளோ அழகா இருக்கு பாத்தீங்களா. இதெல்லாம் ட்ரெடிஷ்னலா வந்து கோயில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயில் விசேஷத்துக்கு இல்ல கோயிலுக்கு போகணும் சிம்பிளா அந்த மாதிரி நினைக்கிறவங்கலாம் இந்த saree wear பண்ணிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பர் சூப்பரா இருக்கும். சூப்பரான ஒரு பிளவுஸும் கிரீன் கலர்ல வந்துடும். பல்லு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சூப்பர் பல்லு கிரீன் கலர்லேயே வந்துடும். அழகான ஒரு saree collection தான். எல்லாமே ட்ரிபிள் நைன் ப்ளஸ் ஷிப்பிங்க்கு இந்த சாரீஸ்லாம் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற saree ஒரு பிங்க் கலர் saree தான். சாரி பிங்க் இல்லை, இது குங்கும கலர்னு சொல்லலாம். குங்கும கலர் saree தாங்க. குங்கும கலருக்கு ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு அண்ட் பிளவுஸும் வந்துடும். சூப்பரான ஒரு saree, செம்ம அழகான ஒரு ட்ரெடிஷ்னல் ட்ரெடிஷ்னல் நான் சொல்லிட்டு இருக்கேன் பாத்தீங்களா. இதனால தான் நான் சொல்றேன் வந்து ட்ரெடிஷ்னலான டிசைன் ப்ளஸ் ட்ரெடிஷ்னல் கலர் எல்லாமே அப்படி கொடுத்துருக்காங்க. அதனாலேயே இந்த saree அவ்வளோ வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஃபேவரட்னே சொல்லலாம். சாஃப்ட் சில்க்குக்கு அடுத்தது இந்த சாரியை நான் ரொம்ப ரொம்ப ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா அவ்வளோ light weight material, premium soft silk material. அதனாலேயே இந்த சாரியை நான் அவ்வளோ லைக் பண்ணுறேன். இது வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிரீன் கலர்ல பார்டர் வந்துடும். All over the saree same குட்டி குட்டி புட்டாஸ் வந்துடும். சூப்பரான ஒரு பல்லு அழகான ஒரு பல்லு பிளஸ் கியூட்டான ஒரு பிளவுஸும் வந்துடும். செம்ம அழகான ஒரு saree தாங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லா சாரியுமே அவ்வளோ அழகா சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கு. எல்லாமே premium soft silk material. Triple nine plus ஷிப்பிங்க்கு நம்ம saree collections பார்த்துட்டு இருக்கோம். எந்த சாரியுமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா ரொம்ப ரொம்பவே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன். இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு லைட் ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு இந்த saree ஃபுல்லாவே வந்துடும். பார்த்தாலே தெரியும், ஒரு டபுள் ஷேடு கலர் மாதிரி தான் இருக்கு. டபுள் ஷேடு கலர் மட்டும் இல்லைங்க, ஒரு நீங்க வந்து எந்த ஒரு அக்கேஷனுக்கும் ரொம்ப ரொம்பவே மேட்சிங்காக இருக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு saree material தான். ஒரு பட்டு புடவையே தோத்துரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த அளவுக்கு இந்த saree இருக்கும். லுக்கு வேற வேற லெவல்ல இருக்கு. இந்த saree பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல உங்களுக்கு பல்லு வந்துடும். பார்டரும் சேம் அதே கலர்லயே வந்துடும். பல்லு பாத்தீங்கன்னா சேம் உங்களுக்கு ஒரு கிரீன் கலர் பிளஸ் மயில் புட்டா கான்செப்டும் வந்துடும். சூப்பரான ஒரு ஸ்கர்ட்டிங் மாடல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு அழகான பிளவுஸும் வந்துடும். பிளவுஸும் சேம் உங்களுக்கு கிரீன் கலர்லேயே வந்துடும். சூப்பராக இருக்கு பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கு. நீங்க வந்து இதை அயன் பண்ணவே தேவையில்ல. எந்த அளவுக்கு நம்ம கசக்குனாலும் திரும்ப பழைய நிலைமைக்கு வந்துரும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மெட்டீரியல் தான். நெக்ஸ்ட் saree, wow, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்பவே தேடிட்டு இருக்க சாரின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தேடிட்டு இருக்கிற கலர்னு சொல்லலாம். அந்த ஒரு குங்கும கலர் பல்லுக்கு ஒரு சூப்பரான பாடி பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த saree ஒரு சூப்பர் சாரின்னு சொல்லலாம். செம்ம அழகா இருக்கு. இது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்பவே மேட்சா இருக்கும். இதுல காட்டுற எல்லா கலருமே எல்லாரோட ஸ்கின் டோனுக்கும் ரொம்ப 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 ரொம்பவே ஆப்டான ஒரு கலர்ஸ் தான் காட்டிட்டு இருக்கேன். இந்த saree பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு பாத்தீங்களா, அவ்வளோ அழகா இருக்கு இந்த saree. சூப்பரான ஒரு பல்லு பாத்தீங்கன்னா ஒரு அழகான குங்கும கலர்ல பல்லு வந்துரும். பிளஸ் பிளவுஸும் உங்களுக்கு சேம் குங்கும கலர்லயே பிளவுஸும் வந்துரும். இந்த சாரியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் பிளஸ் ஷிப்பிங்க்கு இந்த சாரீஸ்லாம் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் saree, wow, நான் சொல்லிட்டே இருக்கேங்க ட்ரெடிஷ்னல் saree traditional கலர்னு சொல்லிட்டே இருக்கேன் பாத்தீங்களா. அதனாலேயே இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரொம்ப தேடி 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 வாங்கிட்டு வந்திருக்கேன். மோஸ்ட்லி வாழைநார் பட்டுல வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டிசைன் தான் கொடுத்துருப்பாங்க, ட்ரெடிஷ்னல் கலர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதனாலேயே இந்த சாரியை ரொம்ப ரொம்பவே எல்லாரும் விரும்புவாங்க. இந்த saree பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் saree தாங்க. எல்லோ கலருக்கு உங்களுக்கு கிரீன் கலர்ல கான்ட்ராஸ்டான பார்டர் பிளஸ் உங்களுக்கு முந்தானை பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்லேயே வந்துடும். பிளஸ் உங்களுக்கு பிளவுஸும் இந்த மாதிரி ஒரு சூப்பரான கிரீன் கலர்லேயே பிளவுஸும் வந்துடும். ட்ரிபிள் நைன் பிளஸ் ஷிப்பிங்க்கு இந்த saree collections எல்லாம் ரொம்ப ரொம்ப வேற லெவல் saree collection தான். நெக்ஸ்ட் saree super, ஒரு லாஸ்ட் பட் not லீஸ்ட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் கலர் தாங்க. ஒரு பீகாக் கிரீன் கலர்னு சொல்லலாம். பீகாக் கிரீன் கலர் சாரிக்கு நான் முன்னாடி காட்டினது வந்து ஒரு லைட் கலர், இது வந்து ரொம்ப ரொம்ப ரொம்பவே டார்க் கலருங்க.
இந்த saree பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த peacock green colour saree, all over the saree குட்டி குட்டி புட்டாஸ் கான்செப்டில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எல்லாமே த்ரெட் ஒர்க்கிங்குங்க, எதுவுமே ஜரி ஒர்க் கிடையாது. அந்த அளவுக்கு பாரம்பரியமான டிசைன் கொடுத்துருக்காங்க. பாரம்பரியமான டிசைனில் பாரம்பரியமான கலர்ஸில் அவ்வளோ அழகாக இருக்குது இந்த saree. ஒரு குங்கும கலரில் உங்களுக்கு முந்தானை கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே குங்கும கலர்லேயே வந்துடும், பார்டரும் வந்துடும். அழகான saree collection தான் பார்த்துருக்கீங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக லைக் பட்டன் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.